வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மிக தெளிவான Mahindra 575DI Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 45 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரு ஓனர் கைப்பட இருந்த வண்டி. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 10% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 40% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டியிருக்காங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் சேரும் ஓடிருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குங்க சேரலாம். இன்ஜின், கியர், க்ரௌன் எல்லாமே வந்து மிக தெளிவாக இருக்குது. புது டாப்பு போட்டிருக்காங்க, புது பம்பர் போட்டிருக்காங்க. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 36 X 3445ங்கிறது நம்பருங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 36 registration. 2024இல் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா செகண்ட் ஹேண்டில் இந்த வண்டியை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ வண்டி சீக்கிரம் சேல் ஆயிரும். நீங்கள் யார் எடுக்கணும்னு விரும்புகிறீங்கன்னா சீக்கிரம் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையாக 2,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலைன்னே சொல்லலாங்க. ஏன்னா இவ்வளோ தெளிவான வண்டி இந்த விலைக்கு வந்து கிடைக்காது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI Sarpanch series tractor கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.